ஒரே ஒரு பிரசங்கம், எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்கிற ஒரு பிரசங்கம் இங்கிலாந்து தேசத்திலே அருமையான ஜெசிமன் பிராண்ட் ஐயருடைய ஆலயத்திலே தொடர்ந்து பிரசங்கிக்கப்பட்டதாக அவர் யூகித்துக் கொண்டு, நான் எங்கே பிரகாசிப்பது என்கிற ஒரு பெரிய கேள்வியோடு இங்கிலாந்து அவருடைய திருச்சபையிலே அவருடைய ஆயரை சென்று சந்திக்கிறார். அவர் சொல்லுகிறார், மூணு வாரமும் மூணு பிரசங்கம் தான் நான் பண்ணினேன், உனக்கு என்னமோ அப்படி எழும்பி பிரகாசின்ற செய்தி உனக்கு திரும்ப வந்திருக்கு, கடவுள் உன்னோடு பேசுவார் என்று சொன்னால் நீ எழும்பி பிரகாசி என்று அருமையான இந்த வாலிபனிடத்திலே சொல்லிவிட்டார். அவர் தேடி பிடித்து கண்டுபிடித்து வந்த தேசம்தான் இந்திய தேசம். இந்தியாவிற்கு சென்னை பட்டணத்திற்கு பாப்டிஸ்ட் மிஷன் இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தோடு இணைந்து சென்னை பட்டணத்திலே வந்து இறங்கி ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் படிக்கிறார். வெள்ளக்காரர்கள்லாம் இந்தியாவுக்கு வந்தா அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருவாங்க, ஊழியம் செய்ய வரவங்க அன்னைக்கு இருந்தது அப்படி. அவர் ஐந்தாம் வகுப்பு வரை மணலிலே தமிழ் எழுத்துக்களை ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்க அழகாக அவர்கள் கற்று தமிழை அறிந்து நான் மிஷனரியாக இந்தியாவிலே நான் இருப்பேன் என்று சொல்லி அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அப்படி அர்ப்பணித்த சமயத்திலே சேந்தமங்கலம் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது இந்த மலையடி வாரத்தில். இந்த மலைக்கு கீழே இருக்கிறது சேந்தமங்கலம். அங்கே டி மார்லிங் என்னக்கூடிய ஒரு துரை ஆக அவர் அவர் ஏற்கனவே அங்க பாப்டிஸ்ட் மிஷன் வழியாக மருத்துவராகவும் அந்த ஆலயத்தினுடைய அருட்பணியாளராகவும் பணி செய்து கொண்டிருக்கிறார். இவரும் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிற சமயத்திலே இவரை அவரிடம் அனுப்பப்படுகிறார் படுகிறது. எதற்கு என்று சொன்னால் கம்பவுண்டர் ஒர்க்குக்கு. ஆனால் அவர் அவர் அர்ப்பணித்தது எதுக்கு? நம்ம என்ன நினைப்போம், ஊழியம் என்ற உடனே நான் ஆலயத்தில் நிற்க வேண்டும், பிரசங்கிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்பது தான் பலருடைய சிந்தனை. ஆனால் ஒரு ஊழியர் என்பவர் முதலில் அடிப்படை பணியை அவர்கள் செய்கிறவராக இருக்க வேண்டும். அவர் புண்ணுக்கு மருந்து துடைக்கிறவரா வந்தாரு. டி மார்லிங் துறை நடத்திய மருத்துவமனையில அவர் ஒரு மருத்துவ உதவியாளரா நிற்கிறார். இவர் ஒரு பக்கம் நிற்க, ஐடாஸ் காடர் குழுவில இருக்கக்கூடிய அருமையான இந்த அம்மையார் அந்த வேலூர் பட்டணத்திலிருந்து, இன்னைக்கு இருக்கிற வேலூர் அன்னைக்கு இருந்த மாதிரி கிடையாது. அவர்கள் அங்கிருந்து மலையை பார்க்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலை என்பதே இவர்களுடைய ஆராய்ச்சிக்கு பின்புதான் வருகிறது. ஒரு மலைத்தொடர், ஒரு தமிழ்நாடு, ஒரு தேசம் என்கிற அமைப்பு இல்லாத காலகட்டத்திலே இவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஜவ்வாது மலையை பார்க்கிறார்கள். இவர்களுடைய யூகம் மலை மேல் மக்கள் இருக்கிறார்கள் என்கிற எண்ணம். ஆனால் சொல்லுகிறார்கள் அந்த காட்டுக்குள்ள யார் இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்திலும் கூட இவர்களுடைய ஆராய்ச்சி விடவில்லை. இவர்கள் தொடர்ந்து கிழக்கு தொடர்ச்சி மலை முழுவதும் ஒரு வாலிப பெண்ணாக, ஒரு மருத்துவ பயிற்சி பெற்ற பெண்ணாக பயணிக்கிறார்கள். அப்படி பயணித்து வரும் பொழுதுதான் இவர்கள் கண்டெடுத்த மலை, இவர்கள் கண்களிலே பட்ட மலை கிழக்கு தொடர்ச்சி மலை.
வேலூரில் இருந்து கொல்லிமலை வரையிலும் இருக்கக்கூடிய இந்த மலைத்தொடர் முழுவதும் அவர்கள் ஏறி இறங்கி கடந்து வந்தார்கள். ஊழியம் செய்ய அல்ல, ஊழியத்தின் நிமித்தமும் அல்ல. மக்கள் மருந்தில்லாமல் மடிந்து போகிறார்கள், அவர்களுக்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்பது மட்டும் அவருடைய நோக்கம். அப்படி பயணித்து வரக்கூடிய சமயத்தில் தான் இவர்கள் வந்து சேர்ந்த இடம் சேந்தமங்கலம். இங்கே ஒரு மருத்துவ பணி நடைபெறுகிறது. இந்த மனிதர் இங்கே பயிற் இங்கே பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மலையிலிருந்து ஒரு மனிதன் சாக கிடக்கும் அளவிற்கு இந்த மலைப்பாதையிலே நடந்து பயணித்து இவர்களுடைய மருத்துவமனைக்கு செல்கிறார். ஒரு கொல்லிமலையை சார்ந்த ஒரு மலைவாழ் மனிதர். இந்த கொல்லிமலையிலே விளையக்கூடிய பொருட்களை எல்லாம் இவர்கள் பண்டமாற்று முறையிலே அந்த நாட்களில் இருந்தபடியினாலே சேந்தமங்கலத்துக்கு தலை சுமையாக சுமந்து செல்ல வேண்டும். இன்னைக்கு நம்ம எழுபது ஹேர்பின் பெண்டு வழியா வந்தோம் இல்லையா, அந்த பாதைகள் கிடையாது. இங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த கீழே அந்த ஊரு தெரியும், அங்க நடந்துதான் போகணும். அப்படி ஒரு மனிதர் சாக கிடக்கும் தருணத்தில் இந்த அருமையான ஐயாவை போய் பார்க்கிறார். அங்க போய் பார்க்கும்போது இவர் அவரை தொட்டு பார்த்துட்டு சொல்றாரு, நீ எங்க இருந்து வர, என்ன விஷயம், உன்னால எப்படி வர முடிஞ்சதுன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் எப்படியோ வந்துட்டேன், ஆனா எங்க மலை மேல ஜனங்க நோயில செத்துக்கிட்டு கிடக்குறாங்க, என்ன வியாதினே தெரியலன்னு சொல்லும் பொழுது இவர் தேடி கொண்டிருந்த அந்த இருள் படிந்த தேசம் கொல்லிமலை என்பதை அவருடைய வாழ்க்கையிலே தீர்மானிக்கிறார். இருள் இருள் படிந்த மலை, இருள் படிந்த ஒரு தேசம் இந்தியா அன்று இருந்தபடியினாலே இவர்கள் வந்தார்கள் வெளிச்சம் வீச. அந்த மனிதனிடத்துல அந்த மலை எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. சேந்தமங்கலத்திலிருந்து மேல பாத்தீங்கன்னா இந்த மலை தான் தெரியும், இந்த மலை தொடர்ச்சி தான் தெரியும். இவர் அந்த மலையை காண்பிக்கிறாரு. இந்த மலைக்கு ரெண்டு பேரும் வாராங்க. ஆனா ஒரு முறை அவருடைய அவருடைய பாஸ் அந்த பாஸ்டர் டி மார்லிங் துரை சொல்றாரு, கொல்லிமலைக்கெல்லாம் ஊழியத்துக்கு போக முடியாதப்பா, அவங்க வேணா கீழே வருவாங்க, நம்ம மருத்துவம் பார்க்கலாம்னு சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் நிச்சயம் கொல்லிமலைக்கு போக வேண்டும் என்று சொல்லி. வெள்ளைக்காரர்களுக்கு மாலை நேரத்துல ஓய்வு நேரத்துல வேட்டைக்கு போறது வழக்கம். அப்படி அவர் டை மார்லிங் சொல்றார், ஒரு நாள் நான் வேட்டைக்கு போவேன், அப்ப வேணா உனக்கு கொல்லிமலையை காட்டுறேன்னு சொல்லும் பொழுது அவர்கள் கொல்லிமலையின் பாதி இடமான பள்ளம்பாறை என்னக்கூடிய கிராமத்துக்கு வருகிறார்கள். அங்கும் கிராமம் கிடையாது, மலைகளிலும் குகைகளிலும் குடிசைகளிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்துல அந்த இடத்துல இருந்து மேல பாக்குற பாரு, அதுதான் கொல்லிமலை. ஆனால் அங்கே விலங்குகள் இருக்கிறது, நம்ம அவ்வளவு டீப்பா போக முடியாது என்று சொல்லும் பொழுது இவருடைய மனநிலை முழுவதும் கொல்லிமலையை நோக்கியே அவருடைய மனநிலை. அவர் சொல்லுகிறார், மேல கோழி சத்தம் கேக்குது, மக்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேல நாய் சத்தம் கேக்குது, மக்கள் இருப்பாங்க நினைக்கிறேன்னு அவர் சொல்லும் பொழுதெல்லாம் டி மார்லிங் துரை சொல்லுகிறார், மேல மலையில காட்டுக்கோழி சத்தம், மேல சென்னாய் சத்தம், நீ நினைக்கிற மாதிரி வளர்ப்பு நாய் அல்ல அப்படின்னு சொன்னார். உண்மையாலுமே சென்னாய் இந்த கொல்லிமலையிலே இருந்தது அந்த நாட்களிலே. இப்படிப்பட்ட தருணத்திலே இவர்கள் ஒரு முறை பாதியிடம் வருகிறார்கள். அவர் சொல்றாரு, டி மார்லிங் துரை, உன்னைய தனியா அனுப்ப முடியாது, கொல்லிமலைக்கு தனியா அனுப்ப முடியாது, நீ வாலிபனா இருக்கிற, உன்னை தனியா அனுப்புனா அது உனக்கு ஒரு பாதுகாப்பு இல்ல, உன்னைய ஒரு துணையோட நான் அனுப்புறேன், நீ வெயிட் பண்ணுங்கிறார். அப்பதான் இந்த தேவதை மலைகளை தேடி சேந்தமங்கலம் வந்து நிற்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் தரிசனம் ஒரே தரிசனம். இங்க பாத்தீங்கன்னா இவரை விட வயசு இந்த அம்மாவுக்கு அதிகம். வயசுக்கு ஈக்குவலா இருந்தா கூட பொண்ணு வேண்டான்னு சொல்றோம். இத்தனை வயசுக்கு கீழே இருந்தாதான் எனக்கு பொண்ணு வேணுங்கிற சமூகத்துல இருக்கிற நாம் தரிசனத்திற்காக தன்னை விட ஆறு வயது அதிகமான அம்மையாரை திருமணம் பண்ணுவதற்கு அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுங்களா? தரிசனமும் ஆத்தும பாரம் மட்டுமே. அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிய வேண்டும். இப்படித்தான் எல்லை கோடுகள் வைக்க கூடாது என்பதற்கு இவர்கள் இருவரும் ஒரு இலக்கு. திருமணம் ஆன அதே நாளில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இவருடைய திருமணம் தீர்மானிக்கப்படுகிறது. சேந்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய அந்த பேப்டிஸ்ட் பேராலயத்திலே டி மார்லிங் துரை இவர்கள் இருவருக்கும் திருமணத்தை ஏற்பாடு செய்கிறார். திருமணம் அழகாக நடைபெறுகிறது. திருமணம் முடிந்தவுடனே ஹனிமூனுக்கு எங்க போலான்னு சிந்தித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கிறிஸ்தவ சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரி. அவர்கள் அன்று மாலையே மிஷினரியாக இந்த கொல்லிமலைக்கு வந்தார்கள். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இந்த அர்ப்பணிப்பு நிறைந்த இந்த மாமனிதர்களுடைய கல்லறை மேட்ல தான் நம்ம நின்னுட்டு இருக்கிறோம். இந்த வரலாற்றை கிறிஸ்துவ சமூகம் மறைத்து விட்டது. அநேக நேரங்களிலே மிஷினரி அப்படின்னா என்னன்னே பலருக்கு தெரியல. எத்தனை மிஷினரி இயக்கங்கள் என் இந்தியாவில் இருக்கிறது என்பதை பலருக்கு தெரியல. எவ்வளவு பாஸ்டர் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய பாஸ்டர் இருக்கிறாங்கிறதா மைண்ட்ல போட்டுட்டு இருக்கிறோம். மிஷினரி பாத சுவடுகள் இல்லாதபடி இந்தியாவில் கிறிஸ்தவம் கிடையாது, நற்செய்தி கிடையாது. அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் எதையாகிலும் நன்றி கடன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிஷினரியை கண்டுபிடியுங்கள், ஒரு மிஷினரி பணிக்களத்தை கண்டுபிடியுங்கள், ஒரு மிஷினரியை தேடி ஓடுங்கள். அதுதான் நாம் செய்யும் திருச்சபைக்கு நன்றி கடன். இந்த இருவரும் திருமணமான அதே நாளிலே யார் இந்த மலையை காட்டினார்களோ அந்த மனிதனுடைய உதவியிலே இந்த அம்மாவை டோலியில கட்டிக்கிட்டு அன்றே புறப்படுகிறார்கள். அவர்களுக்கு கல்யாண விருந்து மதியம் இரண்டு மணிக்கு முடிந்தவுடன் மாலை பயணித்து வருகிறார்கள். அவர்கள் பயணித்து வருகிற சமயத்திலே சில இடுக்கமான இடங்கள்ல அந்த அந்த அம்மா சொல்றாங்க, கீழே இறக்குங்க, நானும் உங்களோட நடந்து வரேன்னு. அவர் சொல்றாரு, உங்களால நடக்க முடியாது, அந்த முள்ளு பகுதிக்குள்ள காடுகளுக்குள்ள உங்க ட்ரெஸ் எல்லாம் கிழியுமே அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அம்மா சொல்றாங்க, மலையிலே இருக்கக்கூடிய மக்களுடைய பாரத்தை சுமக்க நான் சொல்லுகிறேன், என்னை எவரும் சுமந்து செல்ல வேண்டாம்.
கார் இல்லைன்னா என்னால கொல்லிமலைக்கு வர முடியலங்க, பஸ் சரியில்லைன்னா என்னால வர முடியல. யோசித்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணை யோசித்து பாருங்க. இந்த அம்மா சொல்றாங்க, இறக்கி வைங்க, நான் நடந்து வரேன், நான் நடக்கிறேன்னு சொல்லும் பொழுது இவர்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வருகிறார்கள். அவங்க போட்டிருந்த அந்த கவுனுடைய எல்லா பகுதியும் கந்தல் கந்தலாய் கிழிகிறது. அவர் பார்த்து கேட்கிறாங்க, இவங்க கிட்ட பாக்குறாங்க, என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், இப்படித்தான் நாம் கொல்லிமலையிலே மலை மக்களுக்காக கந்தலாக போகிறோம். எத்தனை பேருங்க தயார்? எத்தனை பேர் தயார்? உல்லாச ஊழியங்களை விரும்பக்கூடிய கிறிஸ்தவ சமூகத்தில் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஊழியத்திற்காக ஒப்பு கொடுக்க எத்தனை பேர் வருகிறீர்கள்? எத்தனை பேர் வரப்போகிறீர்கள்? அவர்களுடைய அவர்களுடைய உடை கிழிந்தது. அவர்கள் மலையிலே பயணித்தார்கள். இங்க நம்ம பார்க்கிற இந்த வளாகம் அன்று இன்னும் அடர்ந்த காடு. இவைகளெல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு நவீன வகை மரங்கள் நடப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிறதெல்லாம் அன்னைக்கு இருந்ததெல்லாம் மிக கடுமையான காட்டு மரங்கள். அந்த காட்டு மரங்களில் கட்டப்பட்ட ஆலயத்தின் கம்புகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நூறு நூத்தி பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக கட்டப்பட்ட அந்த மரபங்களாவை தான் பார்க்க போறீங்க. அவ்வளவு பெரிய காடுகள் நிறைந்த இந்த இடத்துல இவர்கள் இருவரும் வந்து நிற்கிறார்கள். இந்த மக்கள் இவர்களை பார்த்து பயந்து ஓடுகிறார்கள். வெள்ளைக்காரர்கள் நம்மை பிடிக்க வந்து விட்டார்களா, யாரோ வெள்ளையார் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க ஒரு பெரிய பயம் அவர்களுக்குள் இந்த மக்களுக்கு வருகிறது. இவர்கள் வந்து பார்க்கிறார்கள், இல்லை இல்லை, உங்களுக்கான மருத்துவராக நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லி ஏற்கனவே அந்த இடத்துல மருத்துவம் பார்த்த மனிதர் மூலமாக தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த இடத்திலே தங்கி ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஒரு ஊழியன் முதல்ல புண்ணு துடைக்கிறவரா இருக்கிறாரு. ரெண்டாவது இந்த மலைக்கு மேல வந்து சமூக சேவை செய்கிறவரா இருக்கிறார்கள். நம்முடைய சபைகள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு சேவை செய்ய வேண்டும். வெறும் பிரசங்கங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த சேவையை துவங்குகிறார்கள். முதலில் இவர்கள் புண்களுக்கு மருந்து துடை போடுகிறார்கள். இரண்டாவது இங்க மருத்துவம், என்ன மருத்துவத்தை தொடங்கினாங்க தெரியுங்களா? கொல்லிமலையில இயற்கையாகவே பல்வலி பிரச்சனை இருக்கு, இன்னைக்கும் எங்களுக்கும் இருக்கு. இந்த பல்லு பல்வலி பிரச்சனையில பாடுபட்ட மக்களுக்கு அருமையான அம்மா பல்களை எல்லாம் சுத்தம் பண்ணி பல்லு பிடுங்குற வேலையை செய்யறாங்க. அவர்கள் அன்று பிரசங்கிக்கவில்லை, அவர்கள் வேதத்தை சொல்லவில்லை, மதத்தை மாற்றவில்லை, யாரையும் கூப்பிடல. இந்த மக்களை தேடி தேடி இவர்கள் இருவரும் இவர்களுடைய அருட்பணியை துவங்குகிறார்கள். இவர்களுடைய ஊழியம் போய்கொண்டிருக்கிற சமயத்தில் இவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அவர் பேரு தான் பால் பிராண்ட். இந்த பால் பிராண்ட் அப்படிங்கிற ஒரு சரித்திரத்தில் இடம் பிடித்த ஒரு மாமனிதர். இந்த பால் பிராண்ட் இவருக்கு வளர்ந்திருக்கிற சமயத்திலே இவர்கள் இருவரும் ஊழியத்திற்கு போகும் பொழுது இங்கே தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்கள், எய்ட்ஸ்ங்கிற பேரு தான் இல்ல, ஆனால் இருந்தது.
பேரு தான் இப்ப வச்சாங்க, ஆனால் நோய் அப்பொழுதே இருந்தது. அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் பலர் இருந்தார்கள், இறந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் மருந்து கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நோய் தொற்று படிந்த மக்கள் மத்தியிலெல்லாம் தேடி தேடி ஆண்டவருடைய பணியை இவர்கள் இருவரும் நல்ல ஒரு மருத்துவர்களாக இருந்து செய்தார்கள். இந்த தருணத்திலே தொழுநோய் பிடித்த மனிதன், இன்னைக்கு நம்ம பக்கத்துல அவர்கள் அவ்வளவு தூரத்துல வந்தாலே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில பணி செய்யும் பொழுது இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இதுக்கு நேரா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அது நெட்ல போட்டாலும் வரும். அதுக்கு பேரு சீக்குப்பாறை. சீக்குப்பாறை வியூ பாயிண்ட், காட்சி முனை என்று சுற்றுலா ஸ்தலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சீக்கு அப்படின்னு சொன்னா நோய். நோய் படிந்த கொல்லிமலை மக்களை கொண்டு அந்த பாறையில் போட்டு விடுவார்கள். அவன் பிழைத்தால் திரும்பி வருவான், செத்தா அங்க இருக்கிற விலங்குகள் சாப்பிட்டு போகும். அதுதான் உண்மை. அந்த பகுதிகளிலே சென்று பார்க்கும் பொழுது குஷ்டரோகம் பிடித்த மனிதர்கள் கிடக்கிறார்கள், மருந்தில்லாமல், கவனிக்க ஆள் இல்லாமல், அந்த வெயில் சூடுல ஆறி போயிரும், அந்த புண்ணு அப்படியே காஞ்சு போயிருங்கிற நம்பிக்கையில் அங்க இருக்கிறாங்க. அவர்களை இவர் தேடி போய் பார்க்கும் பொழுது அவருடைய மகனை அவ்வளவு தூரம் தள்ளி வச்சுட்டு போவார். அவர் ஏழு வயசு, அந்த மகனுக்கு ஒரு ஏழு வயது இருக்கும்போது ஊழித்து கொட்டு போது பால் இங்கே நின்னுக்கா, அங்க வரக்கூடாது அப்படி பாராம். அப்படி சொல்லிட்டு போகும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே மருத்துவம் பார்த்துட்டு வருவாங்களாம். இவர்கள் இரவு வேளையிலே இவருடைய வீட்டிலே உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது அவருடைய மகன் கேட்டாராம், இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார்னு சொல்ற நீங்க, நான் ஏன் அந்த மனிதர்களை நேசிக்க கூடாது, ஏன் அந்த மனிதர்களை பார்க்க கூடாது, ஏன் அந்த மனிதர்களை தொடக்கூடாது என்கிற ஒரு பெரிய கேள்வியை தன் தந்தையிடத்திலே கேட்கிறார். இந்த தந்தைக்கு பதில் சொல்ல முடியவில்லை. மௌனம் சாதித்தார். ஆனால் மனதுக்குள் வருந்தினார், அழுதார். மருந்தில்லாத வியாதியில் மக்கள் மடிகிறார்களே, என்னுடைய மகன் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறானே, நான் என்ன பதில் சொல்வது என்கிற பதிலோடு அவர்கள் இருவரும் ஜெபிக்கிறார்கள். அந்த தருணத்தில் தான் தன் மகனை மருத்துவனாக படிக்க வைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றார். இன்னைக்கு நம்ம எல்லாம் எதுக்காக நம்முடைய பிள்ளைகளை மருத்துவ படிக்க வைக்கிறோம்? வெளிநாட்டிற்கு அனுப்பி அவன் ஒரு பெரிய வித்தகனாக வேண்டும் என்கிற எண்ணம். ஆனால் அன்பிற்குரிய அருட்பணியாளர்கள் இருவரும் என்ன பண்றாங்க தெரியுங்களா? இந்த இந்தியாவுல இந்த வியாதிப்பட்டு கிடக்கிற மனிதர்களுக்கெல்லாம் மருந்து கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைத்து செல்லுகிறார். அப்படி ஒரு தருணத்துல இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த இந்த பையன் ஒன்பது வயசுல அவருக்கு இங்கிலாந்து தேசத்துக்கு அனுப்பி, நீ போய் படிடா மகனேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. அவர் ஆரம்ப கல்விதான் படிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் தரிசனம் பிறந்தது ஏழு வயதில். ஏழு வயதில் தரிசனம். யோசனை பண்ணி பாருங்க. அந்த தரிசனத்தை கடவுள் சும்மா விடல. அவர் போய் படிக்கிறாரு. அவர் படித்து கொண்டிருக்கிற தருணத்திலே இந்த அருமையான ஐயா என்ன வியாதிக்கு மருந்து கொடுக்க வந்தாரோ அதே வியாதி பாதிக்கப்பட்டு மரித்து விட்டார். பதினாறு ஆண்டுகள் தான் இந்த அம்மையரோடு அவருடைய வாழ்க்கை பயணம்.
பதினாறு ஆண்டுகளில் அவர் செய்த பிரசங்கங்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரசங்கம். படிக்காத பாமர மக்களுக்கு இவர் பயிற்றுவித்திருப்பார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இறை ஆழத்தை அவர் அவர்களுக்கு போதித்திருப்பார் யோசனை பண்ணி பாருங்க. படிக்காத மக்களுக்கு எப்படிங்க சுவிசேஷம் சொல்ல முடியும்? சொல்லி இருக்கிறாருங்க. அவர் சொல்லி ஏற்றுக்கொண்ட மக்கள் தான் இந்த வளாகத்தில் முப்பத்தைந்து குடும்பங்கள். இன்னைக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அவங்களுடைய சமூகம் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய விசுவாச மக்கள் எல்லாம் இவர் நற்செய்தி சொல்லி மட்டும் வரவில்லை, மருத்துவம் பார்த்து மட்டும் வரவில்லை, கொல்லப்படுவதற்காக வேலிகளில் தூக்கி வீசி எறியப்பட்ட பெண் குழந்தைகள் எல்லாரையும் கண்டுபிடித்து, அம்மா அந்த குழந்தைகளை கொல்லக்கூடாதுங்க, இந்த குழந்தைங்களை வளர்க்கணும்னு சொல்லும் பொழுது அப்படின்னா நீ எடுத்துட்டு போ பாதிரியாரேன்னு சொல்லி இவர் கைகளில் அனுப்பிய அனாதை குழந்தைகள் தான் இந்த வளாகத்தின் ஆத்துமாக்கள். அவங்களுடைய சந்ததி தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தம்மோடு தங்க வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுக்கு கல்வி கொடுத்து இன்னைக்கு உயர்ந்த பதவிகளிலே அவர்கள் இருக்கும்படி அவர் இருக்கிறார். அருட்பணியாளன் என்பவன், ஊழியன் என்பவன் மருத்துவன் மாத்திரமல்ல, ஒரு ஆசிரியராக இருக்கிறான். நல்ல ஆசிரியர். இன்னைக்கு பார்க்கிற கொல்லிமலையில் இருக்கிற அத்தனை பள்ளிக்கூடங்களும் இவரால் ஆரம்பிக்கப்பட்ட திண்ணை பள்ளிக்கூடங்கள். அரசாங்கம் மறைக்கலாம், அரசாங்கம் மறைக்கலாம், ஆனால் அதை சொல்லிக் கொண்டே இருப்போம். இவர் ஆரம்பித்ததுதான், இவர்தான் ஆரம்பித்தார். ரேஷன் கடைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கொண்டு வருவதற்கு முன்பதாகவே பொது விநியோகிய திட்டத்தை கொல்லிமலையில் அறிமுகப்படுத்தியவர் அன்புக்குரிய டி மார்லிங் துரை அவர்கள் வழியாக ஜெசிமன் பிராண்ட் ஐயர் இந்த திட்டத்தை இந்த பாப்டிஸ்ட் மிஷன் செய்து கொண்டிருந்தது. சேந்தமங்கலத்திலும் அது இருந்தது. அதே சமயம் ஜெசிமன் பிராண்ட் அவர்களும் இதே வளாகத்திலே இந்த சேற்று நிலங்களில் எல்லாம் வயல்களை நெல்களை விதைத்து வயலறுக்கலாம் என்கிறதை அறிமுகப்படுத்தியவர் அவர். மக்கள் மறந்து விட்டார்கள். ஒரு மிஷினரி, ஒரு ஊழியக்காரன் விவசாயியாக இருக்கணும். விவசாயியாக இருந்தார். இந்த மனிதருடைய பணி இவ்விதமாக தொடர்ந்து கொண்டிருக்கிற சமயத்திலே அருமையான ஐயா இறந்து விட்டார். இந்த செய்தி அவருடைய மகன் பால் பிராண்டுக்கு அறிவிக்கப்படுகிறது. அவங்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்பிற்கு அவர்கள் நினைத்தால் அப்பாவை ரெண்டு மூணு நாள் எப்படியாவது சேவ் பண்ணி வச்சுட்டு வந்து அடக்கம் செய்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உங்க அப்பா இறந்துட்டாரு தம்பி, அடக்கம் பண்ண போறோம் என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொல்லுகிறார், எனது தந்தையை நான் நித்தியத்தில் பார்க்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு மிஷனரி என்கிற விதை எவ்வளவு வீரியம் நிறைந்ததாக இருக்கிறதை யோசித்து பாருங்கள். எனது தந்தையை நித்தியத்தில் பார்க்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க அப்பா பரலோகத்துக்கு போயிட்டாருன்னு அர்த்தம்.
பக்கத்துல இருக்காரு. எஸ்.
நானும் அங்க போவேங்கிற நம்பிக்கை. யோசனை பண்ணி பாருங்க, தன்னுடைய தகப்பனை இழக்கிறார், ஆனால் தரிசனத்தை அவர் இழக்கவில்லை. இங்கிலாந்தில் தொடர்ந்து படிக்கிறார். தன்னுடைய தகப்பன் இறந்து விட்டார். தாய்க்கு மிஷன், பாப்டிஸ்ட் மிஷன் சொல்லுகிறது, உங்களை ரெண்டு பேரா தான் அனுப்பணும், கணவனும் மனைவியா தான் ஊழியத்துக்கு போக அனுப்பணும். இப்போ உங்களுக்கு கணவன் இறந்துட்டாரு, உங்க பிள்ளைங்க வெளிநாட்டுல படிக்கிறாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நீங்க உங்க தேசத்துக்கு போயிருங்க, உங்க சப்போர்ட் எல்லாம் நிறுத்திடுவோம், நீங்க போயிடுங்க. இன்னைக்கு சப்போர்ட்டை நிறுத்தினா நம்ம என்ன பண்றோம்? ஊழியத்தை நிறுத்திடுறோம். ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை. அவங்க சொன்னாங்க, என்னை அழைத்தது ஜெசிமன் பிராண்ட் அல்ல, பாப்டிஸ்ட் மிஷன் அல்ல, என்னை அழைத்தது ஆண்டவர், அவர் என்னை நடத்துவார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, ஓகே, ரூல் படி உங்களை வைக்க முடியாது, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற தொடர்பை நாங்கள் துண்டித்து விடுகிறோம் என்று சொல்லி சப்போர்ட்டை நிறுத்தி விட்டார்கள்.
Yes. Amen.
ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் விவசாய பண்ணை முதலாளியினுடைய மக்கள். இவர்களுக்கு பல ஏக்கர் நிலங்கள் இங்கிலாந்து தேசத்தில் இருக்கிறது. அவைகள் அனைத்தையும் மகன் வழியாக சொல்லி விற்று தீர்க்கிறார்கள். எல்லாத்தையும் வித்துரு, தரிசன பூமி நமக்கு இந்தியா, நம்ம இங்கிலாந்து போ போறது கிடையாது, அதனால வித்துரு. இன்னைக்கு நம்ம எங்கதான் இருந்தாலும் சொந்த மண்ணில தான் என்ன அடக்கம் பண்ணணுங்கிற வைராக்கியம் நிறைய பேருக்கு. நான் எங்க செத்தாலும் என்ன கொண்டு வந்து எங்கதான் வைக்கணும், எங்க சர்ச்சு சுடுகாட்டுல, சுடுகாட்டு பைத்தியம் நமக்கு பல நேரங்கள்ல. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், நான் எங்க எங்க வந்தானோ எதுக்காக வந்தானோ அதை தான் செய்வேன், எல்லாம் வித்துரு மகனே. எல்லாம் வித்தாங்க. எந்த இயக்கம் அவர்களுக்கு நிலம் தரவில்லை என்று சொன்னதோ அதை இவர்கள் விலை கொடுத்து வாங்கினார்கள். இன்று இருக்கக்கூடிய இந்த வளாகத்தின் நூறு ஏக்கர் நிலமும் ஐயா அருமையான அம்மா அவங்க பிள்ளைங்க பேர்ல உள்ளது. இன்னைக்கும் அந்த பேர்ல தான் இருக்கு. சொந்த பணத்தை கொடுத்து வாங்கினார்கள், இலவசமா யாரும் தரல. இங்க இதை ஆரம்பிச்சதுக்கு இதை இந்த வளாகத்தை வாங்கிய பின்பு இந்த இடத்திலே மல்பரி தோட்டத்தை தான் தொடங்கினார். இந்த மல்பரி தோட்டத்தை, இந்த பட்டு வளர்ப்பை வந்து மக்கள், நம்ம மக்கள் பயன்படுத்தல, அரசாங்கம் எடுத்துருச்சு. இங்க கொஞ்சம் தூரத்துல போனீங்கன்னா அங்க இருக்கிறது அவருடையதுதான். இந்த கண்ணு கட்டின தூரம் எல்லாம் என்னமா, ஆமா, அது எல்லாமே இவர்கள் உருவாக்கியது.
விதைப்பண்ணை விதைப்பண்ணை ஒன்று விதைப்பண்ணை ஒன்று.
இப்படி ஆண்டவருடைய பணியை இந்த கொல்லிமலையிலே இவர்கள் செய்து கொண்டிருக்கிற சமயத்தில் இவர் இறந்த பின்பும் தன்னுடைய கடைசி வயது வரை தள்ளாடாது தளராது ஆண்டவருடைய பணியை அனைத்து மலைகளிலும், நீங்கள் பெயரில் கூட அறிந்திராத அனைத்து கிழக்கு தொடர்ச்சி மலை முழுவதும் ஏறி இறங்கி பயணித்து இவர்கள் பணி செய்தார்கள். பணி செய்கிற நேரத்துல பல பாலியல் தொல்லைகளுக்கு இவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள்.
இவங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்கிறாங்க, அவ்வளோ பிரச்சனை பண்ணிருக்கிறாங்க. அதுவும் அவருடைய பதிவில் இருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்துலதான் இவருடைய மகன் தன்னுடைய படிப்பை முடித்து சிஎம்சி மருத்துவமனைக்கு வருகிறார். வருகிற சமயத்துல எந்த வியாதிப்பட்ட மனிதனை என் தகப்பன் தொட வேண்டாம் என்று சொன்னாரோ அந்த மனிதனை தொட்டு நான் குணப்படுத்தும் ஒரு ஆசிரியர், ஒரு நல்ல மருத்துவராக நான் வருவேன் என்ற ஒரு தரிசனத்தோடு சென்ற அந்த மனிதர் அந்த இடத்திலே ஒரு சிறந்த மருத்துவராக விளங்குறார். சிஎம்சிக்கு இன்னைக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய கட்டிடம் அவருடைய பெயரில் கட்டப்பட்டிருக்கு. பால் பிராண்ட் அவருடைய பெயர்ல கட்டப்பட்டிருக்கிறது. நான் எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, தரிசனம் சரியாக இருந்தால் கடவுள் நம்மளை நடத்துவார். அந்த அருமையான மனிதர் தன்னுடைய பணியை துவங்குகிறார். தொழுநோய் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு மருத்துவம் கொடுக்கிறார். கல்கத்தா பட்டணத்திலே அன்னை தெரசா அவர்கள் மருந்துகளையும் மாத்திரைகளையும் அந்த புண்களிலே தடவி மருத்துவம் செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே அருமையான இந்த டாக்டர் பால் பிராண்ட் சொல்றாரு, நிச்சயமா நான் இதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருவேன், நிரந்தர தீர்வான ஒரு மருந்தை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி தன்னுடைய ஆராய்ச்சியை துவங்கி அந்த மனிதர்களுடைய புண்களில் வரக்கூடிய சீல்களை பிதுக்கி தன்னுடைய மூக்கில் முகர்ந்து பார்த்து அந்த புண்ணினுடைய அளவு என்னன்னு சொல்லி அவைகளை இன்னும் அதிகமாக ஆழமாக பார்த்து அவைகளை எல்லாம் குணப்படுத்திய ஒரு மாமனிதர். அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு மருத்துவமனை கட்டிட்டு இருக்கிறோம், மருத்துவமனை ரெடி ஆயிட்டு இருக்குது. ஆனால் இவர் உண்டாக்கிய மருத்துவமனை பூட்டியாச்சு. ஏன்? ஏங்கம்மா ஏங்கம்மா நோயாளிகளே இல்லை, நோயாளி இல்லைங்க.
Hallelujah. Hallelujah.
அதுதாங்க ஹீலிங், அதுதாங்க அற்புதம், அதுதாங்க தரிசனம், அதுதாங்க ஊழியம். ஆஸ்பத்திரி பூட்டியாச்சு. வேலூர் பேராயத்தில் கரிகிரி என்கிற இடத்துல இருக்கிற அருமையான ஐயா உருவாக்கிய அந்த குஷ்டரோகிகளுக்கான மருத்துவமனை மூடப்பட்டு விட்டது.
Hallelujah.
அல்லேலூயா. இன்னைக்கு நம்பர் ஒன் பிராண்ட்னா என்னது? சப்பல் சொல்ல முடியுமா? Number one brand Paul brand தான். பால் பிராண்டுங்கிற பிராண்டு தான் நம்பர் ஒன் சப்பல். அந்த சப்பலை கண்டுபிடித்தவரே இவருடைய மகன் பால் பிராண்டு தான். ஒன்பது வயது வரை இந்த மலை பிள்ளைகளோடு ஓடி விளையாண்டிய ஒரு ஒரு மாபெரும் மனிதர் ஒரு சிறந்த மருத்துவ மிஷினரியாக வேலூரிலே செயல்பட்டார். அவர் கண்டுபிடிச்சதுதான் அந்த செருப்பு. அந்த செருப்புகள் அந்த குஷ்டரோகம் பிடித்தவர்களுக்கும் எப்படிடா சப்பல் போடலாங்கிறத கண்டுபிடிச்சது அவர் தான். அதனுடைய மெட்டீரியல் என்னென்ன வைக்கணுங்கிறத கண்டுபிடிச்சது அவர் தான். இதைத்தான் சொன்னேன், இந்த வரலாற்றை மறைத்து விட்டார்கள், இந்த ரெண்டு கல்லோட நிறுத்தி விட்டார்கள். இங்க வந்தா பார்த்தா யாருக்கும் எதுவும் தெரியாது. இயேசுவுக்காக நான் என்ன செய்வேன், என்ன செய்கிறேன் என்கிற கேள்வி இருக்கிற நீங்கள் எதையாகிலும் இயேசுவுக்காக செய்ய நீங்கள் இந்த இடத்திலே ஒரு தரிசனத்தை பெற வேண்டும்.
ஐயா, பால் பிராண்டுங்க வந்தாரா?
வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலுல வந்தாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல போய் இறந்துட்டார். அவர்களுடைய வம்சங்கள் எல்லாம் ஆப்பிரிக்காவிலே இன்னும் அருள்பணியாளர்களாக இருக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, இவர்களுடைய வரலாறு பெரியது. ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் இவர்களை குறித்து இருக்குது, ten fingers for God. E L S போனீங்கன்னா, சிஎல்எஸ் போனீங்கன்னா வாங்கி வாசிங்க. ஆங்கிலத்தில் இருக்கு. அதனுடைய மொழிபெயர்ப்பிற்காக, அதுக்கான முறையான அனுமதிக்காக ரெடியா இருக்கிறோம். தமிழ் பாதி பக்கங்கள் மொழியாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஆங்கிலத்துல இருந்ததுனாலதான் நம்முடைய திருச்சபைகளுக்கு தெரியவில்லை. அன்புக்குரியவர்களே, டென் ஃபிங்கர்ஸ் ஃபார் காட். ஒருவேளை நீங்க வசந்தம் டிவிய ஆன் பண்ணீங்கன்னா மண் வாசனைன்னு போட்டு கொல்லிமலைன்னு போட்டீங்கன்னா நான் சொன்ன இதே வரலாறு அதுல வரும். என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்கிறதும் அதுவும் வரும். நீங்க வாங்கி வாசிங்க, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் கொண்டு கொடுங்க. நம்முடைய சமூகம் ஒரு புதிய புதிய மிஷினரியை நம்முடைய சபைகள் அனுப்ப வேண்டும். ஒருவேளை மிஷினரி பணிக்களம் அப்படின்ன உடனே நம்முடைய மன மனநிலைக்குள்ள வருவது அப்படியே ஒரு நார்த் இந்தியா வந்துரும். அப்படியே நம்ம மைண்ட்ல பதிச்சுட்டாங்க, வடநாடு மிஷினரி பணிக்களம், வடநாடு மிஷினரி பணிக்களம்னு. ஏங்க இங்க இருக்குதுங்க மிக மோசமான பணிக்களங்கள் இருக்கிறது. வருத்தத்தின் செய்தி என்ன தெரியுங்களா? நூத்தி பதினைந்து வருடங்கள் இவர்கள் இந்த மண்ணிலே பணியாற்றியும் முழுவ முழுமையான ஒரு நூறு நல்ல விசுவாசிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இன்னும் இந்த கொல்லிமலையிலே காணப்படுகிறது. அப்படின்னா என்ன தேவை இருக்குதுன்னா, இன்னும் இவர்களை குறித்ததான சேவை, இவர்களை போன்றதான ஒரு சேவை இன்னும் தேவைப்படுகிறது. ஒரு நாற்பது அருட்பணியாளர்கள் கொல்லிமலையில இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆலயங்கள் இருக்கிறது. ஒரு சிறு கூட்டமாக இன்று இறைப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நற்செயலுக்காகவும் நற்செய்திக்காகவும் கொல்லிமலைக்கு வாருங்கள். அருட்பணியாளரை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருக்கு எதையாகிலும் செய்ய விரும்பினால் இந்த மலை மக்களை கர்த்தர் நேசிக்கிறார். இந்த நேசத்தை நாம் வெளிப்படுத்துவோம், நற்செய்தியை அறிவிப்போம், இந்த தேசத்தை இயேசுவுக்காக சுதந்தரிப்போம்.